இன்சொல் அமுது வழங்குபவர் ஏர்வாடி.எஸ்.ராதாகிருஷ்ணன் அவர்கள்.
நாகூர் அனிஃபா அவர்கள் பாடியுள்ள இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்வதில்லை என்ற பாடல் எனக்கு மிகவும் பிடிக்கும். இது ஒரு இஸ்லாமியர் பாடிய இஸ்லாமிய பாடல் என்றாலும் எல்லோருக்கும் எல்லா மதத்தினருக்கும் பொருந்துகிற ஒரு பாடலாக நான் கருதுகிறேன். அவரவர்க்கானவற்றை அவரவர் தம் உழைப்பால் பெறுகிறார்கள் என்றாலும் தருவது இறைவன் என்கிற உணர்வும் நன்றியும் எவர்க்கும் வேண்டும். இறைவன் தருகிறான், இல்லை என்று மறுக்க முடியாது. என்றாலும் இறைவனிடம் நான் எதை வேண்டுகிறோம் என்றால் அது வேடிக்கையாகவும் வினோதமாகவும் இருக்கும். இரண்யன் என்று ஒருவன் இருந்தான், உங்களுக்கு தெரியும். இரவா வர வேண்டும் என்பது அவனுடைய அவா. ஆனால் பிறந்தவை அனைத்தும் இறப்பை சந்திக்க வேண்டும் என்பது இயற்கையின் நியதி. ஆகவே இவ்வாறு இருக்க வேண்ட முடியாது என்று கருதி சுற்றி வளைத்து இறைவனிடம் ஒரு வேண்டுகோளை வைக்கிறான். மரணம் இரவிலும் வரக்கூடாது, பகலிலும் வரக்கூடாது, மிருகங்களாலும் நேரக்கூடாது, மனிதர்களாலும் நேரக்கூடாது, வீட்டிலும் நேரக்கூடாது, வெளியிலும் நேரக்கூடாது என்று ஒரு கடுமையான தவத்துக்கு வரம் பெற்று விடுகிறான் இரண்யன். ஆனால் அவனுக்கு தோன்றவில்லை எல்லாவற்றிற்கும் நடுவில் ஏதோ ஒன்று இருக்கும் என்று. அப்படி ஒரு நேரம், அப்படி ஒரு இடம், அப்படி ஒரு தோற்றம் கொண்டு இறைவன் அவனை அழித்து விடுகிறான். கேட்டது கிடைக்கிறது என்பதற்காக கேட்கக்கூடாதவற்றையெல்லாம் கேட்கக்கூடாது. உங்களுக்கெல்லாம் தெரியும், மிடாஸ் என்கிற மன்னன். அந்த மன்னன் தங்கத்தின் மீது அளவு கடந்த தணியாத மோகம் வைத்திருக்கிறான். தான் தொடுகிற அனைத்தும் தங்கமாக வேண்டும் என்று வேண்டி வரம் பெற்றுக் கொள்ளுகிறான். மகிழ்ச்சியோடு வீடு திரும்பி மனைவியை தொடுகிறான். அவள் தங்கமாக ஜொலிக்கிறாள். பாத்திரத்தை தொடுகிறான், தங்கமாகி விடுகிறது. பாலை தொடுகிறான், அதுவும் தங்கமாகிறது. உணவை தொடுகிறான், தங்கமாகிறது. தண்ணீரை தொட்டாலும் தங்கம் என்று உண்ண முடியாமல் தாகம் தீராமல் தவித்த பிறகு இறைவனிடம் மீண்டும் வந்து வரத்தை வாபஸ் வாங்கிக் கொள்ள கேட்கிறான். எது வேண்டுமென்றால் எல்லாமும் தான் வேண்டும், ஆனால் அளவாக வேண்டும். உன் பிள்ளைக்கு அறிவு வேண்டுமா, ஆயுள் வேண்டுமா என்று வேண்டிய போது ஆயுள் அதிகமான அறிவற்ற பிள்ளை வேண்டாம், குறைந்த நாள் வாழ்ந்தாலும் குன்றாத ஞானம் உள்ள பிள்ளை கேட்கிறாள் அந்த தாய். வந்து பிறக்கிறான் மார்க்கண்டேயன். 16 வயதில் காலன் வந்து கதவை தட்டும்போது பதைத்து விடுகிறாள் அந்த தாய். இறைவன் வந்து எதிரே நிற்கும்போது இரு கரம் ஏந்தலாம். இறைவன் தருவதற்கு மறுக்க மாட்டான். ஆனால் எதை கேட்க வேண்டும் என்பதில் கவனம் வேண்டும், கருத்தும் வேண்டும். எதையும் அவசரப்பட்டு கேட்டுவிடக்கூடாது. கேட்டாலும் ஏராளமாகவும் கேட்டுவிடக்கூடாது. எந்த ஆசைக்கும் ஒரு அளவு வேண்டும், அர்த்தமும் வேண்டும். ஒரு தாயை போன்ற இறைவனுக்கு தெரியும் எதை நமக்கு தர வேண்டும் என்று.
என்றாலும் அவனிடத்தில் வேண்டியதை மட்டும்தான் கேட்க வேண்டும். மாணிக்க வாசகர் ஒன்றை சொல்லுகிறார், வேண்டத்தக்கது அறிவோய் நீயே, வேண்ட முற்றும் தருவோய் நீயே என்று. இப்படித்தான் ஒரு இளைஞன் எதிரே வந்து நின்ற இறைவனிடம் வேண்டினான். பெரிய வாகனத்தில் நான் பயணம் போக வேண்டும், பை நிறைய என்னிடம் பணம் இருக்க வேண்டும், என்னை சுற்றி பெண்கள் நிறைய இருக்க வேண்டும் என்று அந்த இளைஞன் வேண்டுகிறான். அப்படியே ஆகுக என்று இறைவன் அவனுக்கு அருள்பாலித்து விட்டு அங்கிருந்து போய்விடுகிறான். அவன் வேண்டியது போலவே பெரிய வாகனத்தில் பை நிறைய பணத்தோடு கூடவே பல பெண்களோடு அவன் பயணிக்கிறான், பேருந்து நடத்துனராக.
இன்சொல் அமுது வழங்கியவர் ஏர்வாடி.எஸ்.ராதாகிருஷ்ணன் அவர்கள்.